Hey guys, welcome back to AN Studio. So நேற்றுக்கு வந்து பார்த்தீங்கன்னா நம்ம சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் அவர்களுடைய கூலி படம்னா வேர்ல்டு வைடாக ரிலீஸ் ஆகிருந்துச்சு. ஸோ ரிலீஸ் ஆகி நிறைய பேர்ட்ட நல்ல ஒரு ரெஸ்பான்ஸையும் அண்டு ஒரு சில பேர்ட்ட வந்துன்னா ஒரு கலவையான ரெஸ்பான்ஸையும் பெற்று படம் வந்துன்னா நல்லபடியாக தான் நேற்றுக்கு ஓடி இருந்துச்சு. ஸோ இப்போ இந்த படம் டே ஒனில் எவ்வளோ கலெக்ஷன் பண்ணியிருக்கு அப்படின்ற மாதிரி அஃபீஷியலாக ப்ரொடக்ஷன் ஹவுஸ் ஒரு போஸ்டர் மூலியமாக ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. ஸோ இதன்படி வந்து பார்த்தீங்கன்னா டே ஒனில் மட்டும் 151 கோடி வந்து பார்த்தீங்கன்னா கலெக்ஷன் பண்ணியிருக்கிறதா அஃபீஷியலாக சொல்லியிருக்காங்க. ஸோ இது வரைக்கும் தமிழ் சினிமாவிலேயே அதிகமாக கலெக்ஷன் பண்ண படம் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா தளபதி விஜய் அவர்களுடைய லியோ படம் தான். ஸோ அதாவது வந்து பார்த்தீங்கன்னா 148.5 கோடி வேணால் கலெக்ஷன் பண்ணியிருந்துச்சு. ஸோ அதுதான் டாப்பில் இருந்துச்சு. ஸோ இதுக்கப்புறமா அதை இறக்கிட்டு நம்ம தலைவர் ரஜினிகாந்த் அவர்களுடைய கூலி படம் வந்து 151 கோடி வேணால் கலெக்ஷன் பண்ணி டாப்பில் வந்து நிற்கிது. ஸோ ஃபஸ்ட்டு பிளேஸில் ரஜினிகாந்த் அவருடைய கூலியும், செகண்ட் பிளேஸில் தளபதி விஜய் அவருடைய லியோவும், தேர்டு பிளேஸில் தளபதி விஜய் அவருடைய கிரேட்டஸ்ட் ஆஃப் ஆல் டைம் 126 கோடி அந்த படம் கலெக்ஷன் பண்ணியிருக்கு. ஸோ இந்த மாதிரி ஒரு கலெக்ஷன் வேணா பண்ணியிருக்கு. ஸோ தமிழ் சினிமாவிலே ரஜினிகாந்த் அண்டு தளபதி விஜய் ரெண்டு பேரும் சேர்ந்து தான் வந்து பார்த்தீங்கன்னா பாக்ஸ் ஆஃபீஸ்க்கான நம்பர்ன்றதை ஏற்றி இறக்கிட்டு இருப்பாங்க. ஸோ அவங்க தான் வந்து ஒரு மிகப்பெரிய ஓப்பனிங் வேணால் செட் பண்ணுவாங்க. ஸோ அதை டார்கெட் பண்ணி தான் மற்ற படங்கள்லாம் வரும். ஸோ இப்போ அந்த லிஸ்ட்டில் தலைவர் அவர்கள் 151 கோடி வந்து கலெக்ஷன் வச்சிருக்காரு. ஸோ இதை தாண்டி எந்த படம் கலெக்ஷன் வைக்கும் அப்படின்றத வெயிட் பண்ணி பார்ப்போம். ஸோ கண்டிப்பாக அடுத்த தளபதி விஜய் அவருடைய படம் வந்து வைக்க வாய்ப்புகள் இருக்குது. ஸோ அதை நம்ம வெயிட் பண்ணி பார்ப்போம். அண்ட் இந்த கூலி படம் தமிழ்நாட்டில் எவ்வளோ கலெக்ஷன் பண்ணியிருக்கு அண்ட் அதர் கண்ட்ரிலலாம் எவ்வளோ கலெக்ஷன் பண்ணியிருக்கு அப்படின்றதெல்லாம் பார்க்கலாம். ஸோ ஃபஸ்ட்டு தமிழ்நாட்டில் வந்து பார்த்தீங்கன்னா 28.25 க்ரோர் கலெக்ஷன் பண்ணியிருக்கு. ஸோ இது வரைக்கும் தமிழ்நாட்டில் ஒன் டே கலெக்ஷன் வந்து பார்த்தீங்கன்னா தளபதி விஜய் அவருடைய பீஸ்ட் மூவி தான் வந்து 39 கோடி வந்து கலெக்ஷன் பண்ணியிருக்கு. ஸோ அதை பீட் பண்ணினா எந்த மூவியுமே வந்து ஒன் டே கலெக்ஷன் பண்ணது கிடையாது. அண்ட் செகண்ட் பிளேஸில் வந்து பார்த்தீங்கன்னா தளபதி விஜய் அவருடைய கோட்டு அண்ட் லியோ இந்த மாதிரி தான் இருக்க தவிர எந்த படமும் வந்தது கிடையாது. தளபதி விஜய் அவர்கள் தான் டாப்பில் இருக்காரு ஒன் டே கலெக்ஷன் தமிழ்நாட்டிலன்னு பார்க்கும்போது. அண்ட் தமிழ்நாட்டில் இந்த கூலி படம் வந்து பார்த்தீங்கன்னா 28.25 குரோர்னா கலெக்ஷன் பண்ணியிருக்கு. ஸோ கர்நாடகத்தில் வந்து பார்த்தீங்கன்னா 12.5 குரோர்னா கலெக்ஷன் பண்ணியிருக்கு. ஸோ ஆந்திர பிரதேசம் தெலுங்கானாவில் வந்து பார்த்தீங்கன்னா 17.75 குரோர்னா கலெக்ஷன் பண்ணியிருக்கு. ஸோ கேரளாவில் வந்து பார்த்தீங்கன்னா 9.5 குரோர்னா கலெக்ஷன் பண்ணியிருக்கு. ஸோ ரெஸ்ட் ஆஃப் இந்தியாவில் வந்து பார்த்தீங்கன்னா 7.25 குரோர்னா கலெக்ஷன் பண்ணியிருக்கு. ஸோ ஓவர்சீஸில் வந்து 75.5 குரோர்னா கலெக்ஷன் பண்ணியிருக்கு. ஸோ வேர்ல்டு வைடாக 150.75 குரோர்னா கலெக்ஷன் பண்ணியிருக்கு. ஸோ ப்ரொடக்ஷன் ஹவுஸ் வந்து 151 கோடி அப்படின்ற மாதிரி அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. ஸோ ரெண்டு மேலே ஈக்குவலாக தான் இருக்குது, ஒரு கோடி தான் அதிகமாக இருக்குது. ஸோ அதனால் கரெக்டாக தான் இருக்குது. ஸோ வேர்ல்டு வைடாக பார்க்கும்போது ஸோ ஒரு கரெக்டான ரிப்போர்ட்டை தான் வந்து மூவி டீம் வேணா ஷேர் பண்ணியிருக்காங்க. ஃபைனலாக அந்த படம் எவ்வளோ கலெக்ஷன் பண்ண போகுது அப்படின்றது தெரியல. ஸோ இதுக்கு முன்னாடி வந்து பார்த்தீங்கன்னா 1000 கோடி அடிக்கணும் அப்படின்ற மாதிரி ஃபேன்ஸ் ஒரு மைண்ட் செட்டில் இருந்தாங்க. பட் ஆனால் ரிவ்யூ பார்க்கும்போது ஒரு சில பேர் வேணா நல்லா இல்லை, கலவையான விமர்சனங்கள், அபோவ் ஆவரேஜ் அப்படின்ற மாதிரி நான் போயிட்டு இருக்கிறனால கலெக்ஷன்றது 1000 கோடி அடிப்படும் அப்படின்ற மாதிரி தான் நினைக்கிறேன். ஸோ நம்ம வெயிட் பண்ணி பார்ப்போம் ஃபைனலாக அந்த படம் எவ்வளோ கலெக்ஷன் கொடுக்குன்னு சொல்லிட்டு. ஸோ ஓகே நண்பா, நம்ம சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் அவருடைய கூலி படம் வந்து பார்த்தீங்கன்னா ஃபைனலாக ஒன் டே கலெக்ஷன் வந்துன்னா 151 கோடி கலெக்ஷன் பண்ணியிருக்கு. ஸோ இதை பற்றி உங்களோட ஒப்பீனியன் கமெண்ட் பாக்ஸில் பண்ணுங்க. ஸோ இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணிட்டு இந்த மாதிரி தமிழ் சினிமா இருக்கிற movies updates, movies decoding and trailer decoding, movie review பற்றிலாம் தெரிஞ்சுக்க நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. It's okay, thank you for வாட்சிங். அடுத்த பார்க்கலாம். Thank you.